Welcome to Paramis Kitchen. Chicken kulambu ragi களி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் குழம்பு ஒரே மாதிரி செய்யாமல் நம்ம மசாலாலாம் அரைச்சி இப்படிலாம் ஒரு பாத்திரத்தில் ஒரு சிக்கன் ஒரு கிலோ சிக்கன் சேர்த்துக்கலாம். பெரிய பாத்திரத்தில் ஒரு கரண்டியில் ஒரு கடாய் சின்ன கடாயில் ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்து அதை ஆறுன விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் தண்ணி ஊற்றி. இந்த சிக்கன்லேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூனு, மிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கா மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, காஷ்மீர் மிளகாய் தூள் அரை ஸ்பூன் போ சேர்த்துக்கலாம். இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கீங்களா, மிளகு, பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய்லாம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அந்த மசாலா இதில் போட்டு நல்லா சிக்கனில் போட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊறட்டுன்னு நம்ம மூடி வைக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாங்க. ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, ஊறிடுச்சு. நம்ம பாத்திரம் வச்சுருக்கோம். பாத்திரத்தில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே பட்டை, லவங்கம், சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கறிவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தயிர் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். ரொம்ப தக்காளி சேர்த்துக்கிட்டு புளிப்பாயிடும். தக்காளி போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி, கறிவேப்பிலை கொஞ்சம், புதினா கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கலாங்க. வதக்கினோன்னே சிக்கன் நம்ம மசாலா ஊற வச்சுருக்கீங்களா, அது சிக்கன் சேர்த்து வதக்கலாங்க. ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி மஸ் மசாலாலாம் ஊற வச்சு செய்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும். நான் ராகி களிக்கு செய்திருக்கேன். இப்போ நல்லா வதக்கிட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சோம்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சாச்சு. அதில் இருக்கிற சிக்கனில் இருந்துச்சுங்க தண்ணிங்கெல்லாம் இழுத்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோம்ட்டு நம்ம மசாலா அரைச்சி வச்சுருந்தீங்க அரைச்சி வச்சுருந்தீங்களா மிக்ஸி ஜாரில் இருக்கிற எண் தண்ணியும் சிக்கனெல்லாம் ஊற வச்சுருந்தீங்க போல் அந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றி நம்ம இதில் அலசி இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து வந்தோடனே தேங்காய் ரெண்டு பீஸு சோம்பு போட்டு கஷ்கசா ஒரு ஸ்பூன் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பாத்தி சேர்த்துக்கலாம். அதில் தேங்காய் சேர்த்து தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சிம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாங்க.
உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் காரம் உப்பெல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நான் மசாலா கரைச்சது வந்து ரெண்டு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் மிளகு, சோம்பு ஒரு ஸ்பூன், பட்டை ரெண்டு, லவங்கம் ரெண்டு, ஏலக்காய் ரெண்டு, எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்து அரைச்சி ஆற வச்சு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கணுங்க. அப்புறம் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்தாச்சு. கொத்தமல்லி சேர்த்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கணும். இன்னும் கொதித்து இன்னும் திக்காகிடும். கொத்தமல்லி சேர்த்து நல்லா கிளறிட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாங்க. அப்புறம் நல்லா கொதித்து திக்காகி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் இறக்கிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. இந்த டைமில் குழம்பு இந்த எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்தால் குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இறக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துகிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இன்றைக்கி ராகி களிக்கு நான் செய்திருக்கேன். களிக்கு வந்து சூப்பராக இருக்கும். ராகி களி வந்து ஒரு மாவு போட்டு செய்வோம். நாங்கள் வந்து அரிசினா சாதம்னா போட்டு செய்வோம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து ந நைட் நேற்று சாதம் இருக்குங்க, பழைய சாதம். அந்த சாதத்தில் ஒரு கப் சாதத்துக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றி வைக்கலாம். வச்சோன்னா நல்லா கொதித்து வரும். கொஞ்சம் ச உப்பு கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வந்து இது சாதம் வெந்ததுனால கொதித்து வந்தாச்சு. கொதித்து வந்தோன்னா நம்ம ஒரு கப்பு ராகி மாவு சேர்த்துக்கலாங்க. இதே நம்ம அரிசியாக வச்சிருந்தோம்னா நல்லா நல்லா சாதம் வெந்த மாதிரி வந்துட்டு நம்ம அப்போ மாவு சேர்த்துக்கணும். இதை சாதம் வெந்ததுனால ஒரு கொதி வந்தால் போதும். நான் பழைய சாதம் இருந்தால் கூட வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி களி செய்துக்கலாம். ஒரு கப் அரிசி மாவு போட்டு நல்லா கொதிக்கிட்டு நல்லா கொதிக்குது. இப்போ கொஞ்சம் நம்ம ஸ்லோ வச்சுட்டு சிம்லேயே வச்சிடலாம். சிம்மில் வச்சு கொஞ்சம் இந்த தண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து நம்ம கிளறணும். கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சுனாலும் தண்ணி கொஞ்சம் தண்ணி ஆகிடும். அதனால் முன்னாடி நம்ம கொஞ்சம் தண்ணி எடுத்துடணும். இது மாதிரி கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கணும்னா எதுக்கு எடுக்கிறோம்னா நமக்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடும், கரெக்டாக வந்து இது தண்ணி இல்லாமல் கரெக்டாக வந்துடும். அப்போ வேணும்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் ரொம்ப கெட்டியாச்சு தண்ணி பார்த்தாலும் அது தண்ணி ஊற்றிக்கலாம். இப்படியே வச்சு ம மத்து கட்டு இருக்குல்ல, மத்தில் பின்னாடி பக்கம் இது மாதிரி கிளறிக்கலாம். நான் கேஸ் அடுப்பில் வச்சு கிளறேன். அப்படி இல்லை வசதினா கீழே வச்சு நல்லா இந்த மாதிரி கிளறிக்கலாம். இதுவே கரெக்டாக தண்ணி சரியாக போயிடுச்சு. அப்படி பத்தலைன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் அந்த தண்ணி ஊற்றலாம். இல்லைன்னா அப்படியே போட்டு கிளறினா ரொம்ப தண்ணியாகிடும், கூழ் மாதிரி ஆகிடும். அதனால நம்ம கொஞ்சம் முன்னாடி தண்ணி எடுத்து வச்சோம்னா ஈஸியாக இருக்கும், கம் கிளறது கரெக்டாக வரும். இப்போ நம்ம கெட்டியாகிடுச்சு பத்தலைன்னா அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். மறுநாள் தொட்டு பார்த்தோம்னா கையில் ஒட்டாமல் இருந்துச்சு. நல்லா களியெல்லாம் வெந்தாச்சு. நல்லா கறி அடிச்சு கிளறிட்டாச்சு. மத்து கட்டு பக்கம் எடுத்து பின்னாடி பக்கம் திருப்பிட்டு நல்லா கிளறிட்டு ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றிடலாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றின்னு நம்ம எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு போட்டு நம்ம ரெண்டு இந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றி இது மாதிரி ரெண்டு சுற்று இப்படி இப்படி பண்ணோம்னாவே நல்லா உருண்டையாக களி கரெக்டாக உருண்டையாக வந்துடும். அவ்வளோதான், களி ரெடி ஆயிடுச்சு, ராகி களி. இது மாதிரி எல்லா களியும் உருட்டி ஹாட் பாக்ஸில் வச்சுக்கலாங்க.